மெலடோனின் ஹார்மோன் அப்படிங்கிறது சூரிய ஒளியோட இருப்பை நமக்கு அடிப்படையாக வச்சு நம்முடைய உடலில் சுரக்குது. இந்த மெலடோனின் ஹார்மோன் தான் பகலுக்கும் இரவுக்கும் ஏற்ப நம்முடைய உடலை தயார்படுத்துது. இந்த மெலடோனின் வந்து பீனியல் சுரப்பி அப்படிங்கிறதுல சுரக்கப்படுது. இதுதான் நமக்கு நல்ல ஒரு தூக்கத்துக்கும் நல்ல ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் நம்ம உடம்ப இந்த மெலடோனின் சுரப்பி தான் தயார்படுத்துது. அது மாத்திரம் இல்லை, இந்த மெலடோனின் சுரப்பி வந்து பிளட் ப்ரெஷர் அப்புறம் நம்மளோட இதய துடிப்பு இது எல்லாத்தையுமே ரொம்ப குறைக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து சூரிய ஒளி வெளிச்சத்தில் இருக்கிறோம் அப்படின்னா இந்த மெலடோனினோட சுரப்பு வந்து கொஞ்சம் தடுக்கப்பட்டுரும். ஸோ இதனால் நம்ம உடல் வந்து எப்போவுமே விழிப்பில் நிலையில், அதாவது ஒரு ஆக்டிவில் இருக்கும். இதனால நமக்கு வந்து கொஞ்சம் தூக்கமின்மையெல்லாம் வரலாம். இதனால நமக்கு நல்ல வேறு நரம்பு மண்டலங்களும் நமக்கு பயணிப்பதனால நிறையா பாதிப்புகள் நம்முடைய உடம்புல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை சரி செய்கிறதுக்கு தான் இந்த மெலடோனினை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதே நேரம் இது வந்து ஒரு நீல நிற ஒளியினால் இந்த மெலடோனினோட சுரப்பு வந்து தடுக்கப்படுது. பகல் நேரத்தில் நமக்கு அந்த சூரியனோட வெளிச்சம் போக இந்த இரவு நேரத்தில் நம்ம பயன்படுத்துகிற வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த லைட்டு எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி நம்ம அந்த காலத்தில் வந்து எப்போவுமே மஞ்சள் நிற ஒளி தான் காணப்படும். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற இந்த மின் விளக்குகள் எல்லாமே நீல நிற ஒளியை நமக்கு வெளியிடுறதுனால இது வந்து மெலடோனின் சுரப்பை நமக்கு குறைக்குது. அந்த குண்டு பல்பு நம்ம அதுதான் அந்த காலத்தில் நமக்கு யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, அது எல்லாமே அதோட லைட் வந்து நமக்கு எல்லோ கலரில் இருக்கும். ஸோ அதனால நம்ம மெலடோனின் சுரப்பு வந்து நமக்கு உடம்புல குறையாது. ஆனால் நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணுற இந்த டியூப்லைட் இருக்கு இல்லையா, இதெல்லாமே நீல நிற ஒளியை வெளியிடுறதுனால இது நம்மளோட உடம்புல இருந்து நம்மளோட மெலடோனின் ஹார்மோன் சுரக்கிறத அது வந்து குறைக்குது. சரி, நான் வந்து எல்லா விளக்குகளையும் அணைச்சிடுறேன், அதனால் என்னோடய உடம்புல மெலடோனின் சுரக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? அது மாத்திரம் இல்லை, நீங்கள் எல்லா லைட்டையும் நம்ம ஆஃப் பண்ணாலும் நம்மளுடைய செல்ஃபோன், நம்மளுடைய லேப்டாப், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற லேப்டாப், இதிலிருந்து வர்ற ஒளியுமே இந்த நீல நிற ஒளி தான். இது நம்மளோட உடலில் இருக்க மெலடோனின் ஹார்மோனுடைய உற்பத்தியை நிச்சயம் பாதிக்கும். சரி, இந்த மெலடோனின் ஹார்மோன் சுரக்கிறத நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும், அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, டெய்லி நைட் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் இந்த நீல நிற ஒளியை பார்க்குறத நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். அதாவது நம்ம இன்றைய காலத்தில் யூஸ் பண்ணுற செல்ஃபோன், லேப்டாப் இது எல்லாமே நமக்கு நீல நிற ஒளியை குறைக்குது கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்னேன். ஸோ இதுகளை நம்ம நிச்சயம் படுக்கிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறதை நிச்சயம் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நமக்கு மொபைலில் ஒரு நைட் மோட் அப்படின்னு சொல்லி ஒரு செட் இருக்குது. அதை நம்ம இது பண்ணோம், எனேபிள் பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து நமக்கு வந்து வெள்ளை நிற நீல நிற ஒளியை கொடுக்கறத வந்து அது வந்து கொஞ்சம் குறைச்சி காமிக்கும். ஸோ அது ஒரு மாதிரி ரெட் கலரில் வரும். அதை வேணால் நைட் டைம் யூஸ் பண்ணுறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் ரொம்ப பெட்டர் நம்மளோட ஹெல்த்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த செல்ஃபோன், லேப்டாப்பை நம்ம நைட் டைம் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணி நம்மளுடைய ஆரோக்கியமான உடலை நம்ம காத்துக்கொள்வோம். நம்மளுக்கு ஆரோக்கியமாய் வாழ்வதற்கு தேவையான மெலடோனின் ஹார்மோன் சுரக்கிறதுக்கு ஏற்ற என்ன காரியங்கள் எல்லாமே நம்முடைய கையில் தான் இருக்குது. நல்ல உறக்கத்தோடு நம்ம இதை இயற்கையான முறையில் நம்முடைய உடலை ஆரோக்கியத்தை நம்ம வளர்ப்போம்.